சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் முன்பு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை போலீசார் கைது செய்தனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரியாஸிடம் கேட்கலாம். ரியாஸ், இந்த போராட்டம் குறித்தும் போராட்டத்தின் எதிரொலியாக மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், இது குறித்தும் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சர்ச்சைக்குரிய சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துக்கு தமிழக ஆளுநர் ஆர் எம் ரவி வர உள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக உள்ளிட்ட அனைத்து திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் தற்போது மாணவர் அமைப்பு பெரியார் பல்கலைக்கழகம் முன்பாக கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக தமிழக ஆளுநரை பொறுத்த வரைக்கும் இங்கு கூடிய துணைவேந்தர் ஜெகநாதன் குற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் தற்போது பிணையில் வெளியே வந்துள்ளார். இந்த சூழ்நிலையில் தற்போது துணைவேந்தரை தமிழக ஆளுநர் சந்திக்க சந்தித்து ஆலோசனை நடத்த இருப்பதாக தகவல் வந்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அதே போல இங்கு இருக்கக்கூடிய பெரியார் பல்கலைக்கழகத்துடைய துணை வேந்தர் ஜெகநாதனை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய கோரியும் மாணவர் அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திமுக, விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிய கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினருடைய மாணவர் அமைப்பினர் சுமார் பதினைந்துக்கும் மேற்பட்ட மாணவர் அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து பெரியார் பல்கலைக்கழகம் முன்பாக சேலம் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இன்னும் சற்று நேரத்தில் தமிழக ஆளுநர் ஆர் எம் ரவி இங்கு வருகை தர உள்ளார். அதற்கு முன்னதாகவே இவர்கள் ஆளுநரே திரும்பி போ என எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சூழ்நிலையில் போராட்டத்திற்கு தடையை மீறி உள்ளே பெரியார் பல்கலைக்கழகம் நோக்கி அந்த மாணவர் அமைப்பினர் வந்தபோது காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் லேசான தள்ளும். இந்த சூழ்நிலையில் காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் வேனில் ஏற்றி கைது செய்தனர். இதனால் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இன்னும் சற்று நேரத்தில் தமிழக ஆளுநர் ஆர் எம் ரவி இங்கு இருக்கக்கூடிய பெரியார் பல்கலைக்கழகத்தின் அலுவலர்களுடன் ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபட உள்ளார். தற்போது விமான நிலையம் வருகை தந்துள்ள ஆளுநர் இன்னும் சற்று நேரத்தில் பெரியார் பல்கலைக்கழகம் வந்துள்ளார். இந்த சூழ்நிலையில் பெரிய ஆளுநர் வர உள்ள சூழ்நிலையில் பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பல்வேறு முறைகேடுகள் தொடர்பாக காவல்துறையினர் ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் தீவிர சோதனைகளும் ஈடுபட்டு வருகின்றனர். இது ஒரு பக்கம் இருக்க, காவல் இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தில் அத்துமீறி யாரும் உள்ளே வந்து விடாமல் அசம்பாவிதம் தடுக்கும் வகையில சேலம் மாநகர காவல்துறை ஆணையர் விஜயகுமார் தலைமையில் பெரியார் பல்கலைக்கழகம் முழுவதும் காவல்துறை வலயத்தில் கொண்டு வரப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டிருக்காங்க. தற்போது விமான நிலையத்தில் சென்னையிலிருந்து விமானம் மூலம் வரக்கூடிய ஆளுநர் சற்று நேரத்தில் இங்கு பெரியார் பல்கலைக்கழகம் வருகை தர உள்ளார். இந்த பகுதி முழுவதுமே காவல்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதே போல இங்கு நடைபெற்றிருக்கிற முறைகேடுகள் தொடர்பாக ஒருபுறம் காவல்துறையினர் சோதனை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் தமிழக ஆளுநர் இங்கு வருகை தந்து ஆலோசனை மேற்கொள்ள இருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம்.
சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி வருகை தருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்த விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி ரியாஸ்.
சார், ஊழல் வழக்கில் புகாரில் உள்ள சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தரை சந்திக்க இன்று வருகை தரக்கூடிய ஆளுநரை கண்டித்து சேலத்தில் உள்ள அனைத்து மாணவர் கூட்டமைப்பின் சார்பாக அதனுடைய நிர்வாகிகளும் மாணவர்களும் ஒன்று திரண்டு இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறோம். சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தின் முன்பு இது நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பட்டமளிப்பு தேதி கேட்டால் கூட அதற்கு கொடுக்க வக்கில்லாத தமிழக ஆளுநர் அவர்கள் தற்பொழுது ஒரு ஊழல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஒரு துணைவேந்தரை சந்திக்க அவசர அவசரமாக வருகிறார். இதுவரை எந்த ஒரு பல்கலைக்கழகத்திலும் இல்லாத அளவில் அலுவல் கூட்டம் என கூறி திடீரென சேலத்திற்கு வந்து ஒரு குற்றவாளிக்கு நான் துணை நிற்பேன் என்பதை எடுத்துரைக்கும் விதமாக சேலத்தில் வரக்கூடிய ஆளுநரை கண்டித்து கருப்பு கொடி காட்டி எங்களுடைய எதிர்ப்பினை பதிவு செய்துள்ளோம்.